ஹாய் எம்மா எப்பா சப்பா வாராயோ வெண்ணிலாவே.
கேளாயோ எங்கள் கதையை.
ஆமா, இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, கேமரா ஆன் பண்ணிட்டு ஆக்ஷன் சொல்லிட்டாக்க காடு தர
டண்டனக்கான் டனக்கனக்கான் டண்டனக்கான் டனக்கனக்கான்னு ஆடுவாங்க. அதனாலதான் எங்களுக்கு பேரு ஆடுகாலி குடும்பம்னு வந்திருக்கு.
அல்ல பின்ன ஆடுகாலி குடும்பம் ஆடுகாலி குடும்பம்னு சும்மா வாயில சொன்னா மட்டும் எப்படி, ஆடி காமிங்க அப்படின்ன மாதிரி.
எங்க வீட்டை இல்ல எங்க வீட்டாளுங்க எங்க அம்மா சொல்லுவாங்க, கட்டு கடக்கணும் கொட்டு கடக்கணும், எதுக்குமே இப்படி அடங்காம திரியுது ஏம்பாங்க. ஆஹ் அந்த மாதிரி நான் கொஞ்சம் டான்ஸ்னாலே அடங்குறது கிடையாதுங்க, ஆடிடுறது எந்திரிச்சுக்கிட்டு.
ம் ஆமா, டான்ஸ்னா டான்ஸுக்கு தான் என் உசுரேன்ற மாதிரி ஆயிப்போச்சு இப்ப.
ஆட தெரியாது, ஆனா வர்றதை ஆடி பார்ப்போமே ஆடிக்கிட்டு கிடக்குறது.
ஆமா, ஏன்னா நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன என்ன பண்ணுனாலும் இந்த ஆடுகாலி குடும்பத்தை அடக்க முடியலையே அப்படின்னு கேக்குறாங்க.
என்ன செய்ய? ஆஹ் ஏங்க சொல்றனால நம்ம அடங்க முடியுமா? நம்மள அடக்கணும்னு நம்ம முடிவு பண்ணா அடக்கிடுவாங்க.
உம் ஆமா, அதாவது
அது வரைக்கும் டான்ஸ் தானே ஆடிட்டு போவோம்.
அடக்கணும் அடங்கணும்னு நம்ம நினைக்கணும், இல்ல இவங்களை அடக்கணும்னு தெய்வம் நினைக்கணும்.
ஆஹ் ஆமா.
நம்ம ஓவர் ஆடினா தான் அவன் தெய்வம் நினைக்கும். அதே மாதிரி நம்ம தேவையில்லாம ஆடினா தான் நம்ம நினைக்கணும், கொஞ்சம் அடங்கி வாசிப்போம் அப்படின்னு. நாங்க எதேச்சியா தான் இருக்கிறோம், நாங்க எப்பவும் போலதான் இருக்கிறோம். அதனால நம்ம யாருக்கும் பயப்படணும்னு தேவையில்லை, அடங்கி போகணுன்ற அவசியமும் கிடையாது. என்ன சாந்தா?
இல்ல இல்லங்க, நான் டான்ஸ் ஆடுற விஷயத்துல யாரு என்ன சொன்னாலும் அடங்க போறது கிடையாதுங்க. ஏதோ எனக்கு வர்ற காக்கா வலிப்பு டான்ஸ் நான் ஆடிதையும் பார்க்க போறேன்.
அல்ல வின புருஷன் சொல்லியே அடங்க போறது இல்ல.
அல்ல பின்ன எங்க முத்துவே டான்ஸ் ஆடாத ஆடாதம்பாங்க.
உம்
ஆனா நான் கேட்கறது கிடையாது. ஏன்னு கேட்டா இருக்கிற லைஃப் ஒண்ணுங்க. இப்ப ஒரு நான் நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நாற்பது வயசுல ஆடாம ஐம்பது வயசுல வந்துட்டு வயசானதுக்கு அப்புறம் இப்படி ஆடுறிய அப்படிம்பாங்க.
உம்
சோ சொல்றவங்க எப்பவும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நமக்கு என்ன தோணுதோ அந்த ஆடுற விஷயத்துல நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். அப்படியாவது கைகால்
ஆமா, நானும் வந்து எப்படின்னா அடக்கி பார்த்தேன், இப்ப அடங்கி போயிட்டு
அவுத்து விட்டுட்டாரு.
இப்ப ஓகே போறதா வந்துட்டு போகுதுன்னு அப்படியே அடங்கி போயாச்சு.
வீட்டுக்குள்ளதானே ஆடுவ, வீட்டுக்குள்ளதானே ஆடுற அப்படிங்க.
ஆமா
அவர் நினைப்பு வீட்டுக்குள்ள ஆட்ட யாரு பார்க்க, உலகமே பாக்குது இருந்த.
ஆமா, எங்களுக்கு தெரியாம இருக்குமா உலகமே ஆடுறதா? நீ ஆடி முடிச்சு போன என்கிட்ட கொடுத்து அப்லோட் பண்றதே நான் தான்.
ஆமா, அதனால தப்ப தப்பா நினைச்சா தான் தப்பு.
ஆமா,
தப்பாவே பார்க்காம நல்லதாவும் பாருங்க, ஒரு என்ஜாய்மெண்டா பாருங்க, சரியா போயிடும்.
அல்ல என்ன திருக்குறள் மாதிரி இருக்கு, துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு தூவும் மழைன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா ஆமா, ரைட் ரைட்டு.
உம்
ஆஹ் சரி, எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டாச்சா?
ஆஹ் ஆமா.
முதல்ல எல்லாரும் சாப்பிட்டாங்களா? ஆஹ் எல்லாரும் போய் ஓட்டு போட்டுட்டீங்களா? மெயினா ஆஹ் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல எலெக்ஷன். அப்ப இங்க கேரளாவோட எலெக்ஷன் கிடையாது, தமிழ்நாட்டுல எலெக்ஷன். அப்ப எல்லாரும் ஓட்டு போட போயிருப்பீங்க.
ஓட்டு போடுற மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, பார்த்து பார்த்து குத்துங்க, பார்த்து பார்த்து குத்துங்க.
<laughs> எதுக்குமா பாத்து பாத்து சொன்ன?
ஓட்டு சின்னங்களை பார்த்து குத்துங்கன்னு.
அப்படியா? இல்ல இல்ல, நீ எது நீ எது எலெக்ஷன்ல நிக்க போறியா?
ஏன் நீங்க யோ
என் சின்னத்தை பாத்து குத்துங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குது, அதுக்காக கேட்டேன்.
இல்ல இல்ல அப்படி இல்ல, ஓட்டு சின்னத்துகளை பார்த்து குத்துங்க, கவனமா குத்துங்க.
ஆமா ஆமா, ஏன்னா இது வந்து நம்ம சர்வே கிடையாது.
ஆஹ்
நம்ம சர்வே பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது.
ஆமா, இல்லைங்க, நான் பொதுவா சொன்னேன்.
ம்,
என் வாய் எப்படி, எனக்கு எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ ஒரு நாள் பிறந்திருக்கோ வாய் ஒரு நாள் பிறந்திருக்குங்கிற மாதிரி.
அப்படி கிடையாது. உன் வாயில எப்படி சொல்றேன்னா, சூனியம் வாயில வச்சிருக்கிறாங்கல்ல, ஒரு நாக்குல வச்சிருக்கிறாங்க சூனியத்தை, அந்த மாதிரி.
நான் ஒண்ணு தப்பா சொல்ல, பாத்து குத்துங்க, சின்ன வரிசையா இருக்குமா, அத பாத்து குத்துங்கன்னு சொன்னேன்.
ஆஹ்
இதுல என்ன தப்பு?
ஐயப்பா கடவுளே, இது எங்கெங்கயோ போய் எங்கெங்கயோ போகுது. சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க.
ஆஹ்
எலெக்ஷன்ல எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. மெயினா நீங்க எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டாலும் பரவாயில்ல, ஓட்டை போட்டுருங்க. அது வந்து நம்மளுடைய குடிமகனுடைய கட்டாய கடமை, அதை நம்ம செஞ்சிடணும். அதனால ஓட்டு போட்டுருங்க. அப்புறம் சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்போ வயசானவங்களா இருப்பீங்க, அவங்களெல்லாம் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் கூட்டிட்டு போய் ஓட்டு போட சொல்லி.
இன்னைக்கு ஓட்டு பிசில எல்லா உறவுகளும் இருப்பீங்க. இருந்தாலும் நம்ம பேச வேண்டிய உறவுகளுக்காக சாயந்தர நேரத்துல வந்து கூட பாத்துக்குவீங்க இல்ல, அதனால கண்டிப்பா நாங்க பேசியே ஆகணும்.
ஆமா, இல்லாட்டி லைன்ல நிக்கும் போதுனாச்சும் இப்படியே பார்த்துட்டு மியூட்ல போட்டுட்டு என்ன பேசுறோம் தெரியுதோ இல்லையோ, மியூட்ல போட்டுட்டு பாத்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு லைக் ஏச்சும் போடுங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா, நான் எங்க வீட்டுல என்ன சமையல்னு பாத்தீங்கன்னா புட்டு வாழைப்பழம் காலையில கோதுமை புட்டு, ஆஹ் மத்தியானத்துக்கு சாதம் சாம்பார்.
ம், புட்டு, கோதம்பு புட்டு
நேத்து வச்சேன்ல ஒரு சட்டி, அது
இல்லம்மா, உப்பு புட்டு அதுக்கு பேரு. ஏன்னா உப்பு கொஞ்சம் தூக்கலா இருந்துச்சா, அதனால உப்பு புட்டு. உப்பு இன்னைக்கு கணக்கு இல்லாம போட்டுட்டாங்க.
ஆஹ் கை கொஞ்சம் சரியில்லைங்க, அதனால அளவு
ஆமா ஆமா, எதை கொடுத்தாலும் கணக்கு இல்லாம கொடுக்க வேண்டியதா இருக்கு என்ன.
அளவு இல்லாம போயிருது. ஆனா உப்பு கூடுனனால தேங்காவை நான் ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டே பழங்களை பழம் நிறைய
உம் பழம் வாழைப்பழம் ரெண்டு போட்டு திறந்து சாப்பிடும்போது நல்லா ஆயிடுச்சு. நல்லா ஒன்றும் உப்பு தெரியல அவ்வளவா.
ஈக்குவலா இருந்துச்சு,
ஆனா இருந்தாலும் தனியா புட்டு எடுத்து சாப்பிடும்போது லைட்டா உப்பு கூட தான்.
உப்பு கூடிருச்சு.
ஆமா, அதனாலதான் சொல்லி சொன்னேன்.
ஆஹ் கவனம் சரியில்லை, கவனமா போட்டிருக்கணும். மெயினா சாப்பாட்டு சமைக்கிற விஷயத்துல சிந்தனை சரியில்லைங்க எனக்கு.
உம் சிந்தனைய செதற விடாதீங்க.
ஆஹ் அதனாலதான் உப்பு செதறிடுச்சு.
எதுக்கு சிந்தனையை செதற விடுறீங்க?
காமெடி என்னன்னு யோசிச்சே போயிருச்சுங்க.
உம் உம் தப்பிச்சிட்டியா?
தப்பிச்சுட்டேன் சாமி.
தப்பிச்சாச்சு தப்பிச்சாச்சு. சரி ஓகே. என்ன வாட்டர் மத்தியானத்துக்கு மீன் வாங்கி அங்க வச்சிருக்கிறாங்க. அது என்னடா டெய்லி மீன் டெய்லி மீன் அப்படின்னு நினைக்காதீங்க. நூறு ரூபா கொடுத்தா இங்க வந்து மீன். அப்போ ஒரு ரெண்டு அது ஒரு நேரத்துக்குள்ள ரெண்டு நேரத்துக்கு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்தோம், எட்டு இருக்குன்னு வைங்களேன், ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்தோம்னா ரெண்டு நேரத்துக்கு எங்களுக்கு கரெக்ட் ஆயிரும்.
சால மீன் ஒரு ஆறோ ஏழோ இருக்குங்க.
அப்போ வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பொரியலே இருந்தாலும் ஒரு எப்படி சொல்றது, பசங்களுக்கு ஒரு நான்வெஜ் இல்லாம உள்ள எங்களுக்கு இறங்காது.
அதாவது
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்னா சொல்லிட்டேன். இவங்களுக்கு இறங்குதோ இல்லையா?
இப்படி பார்த்து முறந்துக்கிட்டுனாலும் தின்றணும். இருக்கா இலையில இருக்கு, தட்டுல இருக்கா இருக்கு அப்படின்னு சாப்பிடணும் பாத்துக்கிட்டு.
ஆமா, ஒரு காட்சி பொருளானாச்சும் அது வேணும், அப்பதான் நமக்கு உள்ள இறங்கும்.
பொருளெல்லாம் காட்சி பொருளாவே வச்சுக்கணும். இப்படி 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 பத்திரமா வச்சுக்கணும் நாம.
ஆமா, அதே மாதிரி நிறைய பேரு நேத்து அந்த மேல வச்சிருக்க பொருள் பித்தளை பொருள் எல்லாம் என்ன, அது என்ன காட்சிக்கு வச்சிருக்கீங்களா இல்ல வீட்டுல நீங்க யூஸ் பண்றீங்களான்னு கேட்டிருந்தீங்க. அது நம்ம பழசுல வியாபாரத்துக்கு போகும்போது கிடைச்சது. இனிமே இந்த பொருள்லாம் காண கிடைக்குமோன்னு தெரியல. அதனால அந்த பொருள் எல்லாம் கொண்டு வந்து நான் மேல அடிக்கிறது. இதையே எவ்வளவு பெரிய யுத்தத்துக்கு நடுவுல கொண்டு வந்து வச்சுக்கிறேன். எடை போட்டாலும் பத்து கிலோ வெயிட் வந்துருமே, காசாகி போயிரும், நீங்க வாட்டுக்கு இப்படி வச்சிருக்கிறீங்களேன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க இந்த வீட்டுல. நான் தான் என்னுடைய ஒரு கட்டாயத்தினால அதை இங்க வரிசையா அடிக்கப்பட்டேன்.
ஆமாங்க ஆமாங்க, நான் கேட்டது உண்மைதான். எந்த பொம்பளை பிள்ளைக்கு நம்ம சீர் கொடுக்க போறோம், எதுக்கு இப்படி கமுத்து போட்டுக்கிட்டு இருக்கியே, தேய்ச்சி கழுகுறது நான் தானே, எனக்கு அது சங்கடமா இருக்கு, எதுக்கு இது இதை வித்துட்டு காசா வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். வித்து வித்து காசாக்குறதுல இரு நீனு அப்படின்னு சொல்லி என்னை திட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா,
அது வாடு தேய்ச்சி இருக்கட்டும், தேய்க்கிற அன்னைக்கு நானும் கூட கூடிக்கிறேன்.
அது வாடி இருக்கட்டும், ஆறு மாசத்துக்கு ஒருக்கையோ எப்பயாவது எடுத்து தேய்ச்சி கழுவிக்கோ, அது கிடக்கட்டும் ஒரு அழகுக்கு அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க.
ஆமா.
சரி புருஷன் ஆசையை நிறைவேற்றுவோம் என்று நானும் விட்டுட்டேன்.
அதே ம். அதே மாதிரி நிறைய பேர் இந்த சாந்தாக்கா வேலை பார்த்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சாந்தாக்கா வேலை பார்த்த இடம் இந்த ஒரு பண்ணைன்னு சொல்லி சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நானும் பால் பண்ணையில தான் வேலை பார்த்தேன். அப்போ அப்போ நான் சாந்தாவை நான் கவனிக்கல, நான் வர்றதுக்கு முன்னாடி இருந்தாங்களா இல்ல நான் அதாவது நான் பா வேலை பார்த்ததுக்கு அப்புறம் சாந்தா வந்தாங்களான்னு தெரியலன்ட்டு ஒரு கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. கமெண்ட்ல சொல்லல, மெசஞ்சர்ல சொல்லியிருந்தீங்க. அப்போ அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருந்தீங்க. அதை நான் பார்த்து சாந்தாவை நான் பார்த்தது இல்லை. ஆனா நீங்க பால் பண்ண பால் பண்ணன்னு நீங்க சொல்லி சொன்னீங்க. அவங்க வந்து பால் பண்ணையில வேலை பார்க்க கிடையாதுங்க. பால் பண்ணையில, அதாவது பால் பண்ணை செட்டுன்னு அவங்க பீ அவங்க செட்டுக்கு பேர் பால் பண்ணை செட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பிரிவிட்டாங்க. அந்த பிரிவிட்டது தான் நாங்க சொல்லியிருந்திருப்போம். நீங்க நினைச்சிட்டீங்க பால் பண்ணையில சிங்கம்புணரி பால் பண்ணையில வேலை தான். சிங்கம்புணரி பால் பண்ணையில இவங்களுக்கு மாட்டை கண்டாக்க எட்டு தூரம் ஓடுறவங்க கிட்ட போயிட்டு பால் பண்ணையில பாலை கறப்பாங்கிறாங்க. பிரி பிரி விட்டாங்க பிரி விட்டாங்க.
அதாவது அந்த செட்டுக்கு அவங்க பேரு பால் பண்ண செட்டுக்காரவங்கன்னு சொல்லுவாங்க. அந்த செட்ல வேலை பார்த்துருக்கேன்.
அவங்க முன்னாடி நிறைய மாடு வச்சிருந்தாங்க, பால் பண்ண மாதிரி வச்சிருந்தாங்க. அதனால அந்த செட்டுக்கு பால் பண்ண செட்டுன்னே ஆயிப்போச்சு. ம் அதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால ஆஹ் என்னடா பால் பண்ணன்னு சொல்லி சொன்னாங்களேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
பால் பண்ணையில வேலை பார்த்தோம்னா நல்ல பையில பார்த்து விளக்க. ஏங்க
இந்த பையனுக்கு என்னடி குறைச்சல்?
இவருக்கு என்ன ஒரு வருஷம் இல்ல, சும்மா ஷோக்குக்கு சொன்னி இல்ல
ஆமா. உம் சோக்குக்கு சோக்குக்குன்னு நிறைய சோக்கு சொல்ற வர வர.
இல்லங்க, எந்த ஊருக்கு போனாலும் இந்த பொண்ணை பார்க்க ஒரு பையன் இல்ல.
உம்
முத முத பார்த்த பையன் இந்த பையன். பையன் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க பையன் கிடையாது, பெரிய மனுஷன்.
ஆமா ஆமா. ஆஹ் இந்த பெரிய மனுஷன் விடு, இனி அதைத்தான் சொல்ல வருவான்னு எனக்கு தெரியும். ரைட்டு, பெரிய மனுஷனாவே இருந்துட்டு போறேன்.
என்ன இவங்களை தவிர வேற யாரும் என்னைய பார்க்கலப்பா. இந்த நாள் வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தது எங்க முத்து தான்.
உம்
அதனால இவங்க கண்ணுக்குவே நான் இவங்க கண்ணுக்கு மட்டும்தான் நான் அழகா தெரிஞ்சிருக்கேன். அதனால நான் சும்மா ஒரு ஜோக்குக்கு சொன்னேன், உனக்கு இவர் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு திட்டிவிடாதீங்க.
அப்படிலாம் திட்ட மாட்டாங்க.
நான் அதை பல தவணை ஒத்துருக்கேன். எனக்கு எங்க முத்து கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆஹ் உண்மைதான், எங்க முத்து மாதிரி ஒரு புருஷன் எல்லாருக்கும் அமைஞ்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
உம்
ஆஹ் வேண்டாம்.
என்ன பிரியாணி வேணுமா இல்ல என்ன வேணும்? இல்ல வாங்கிட்டு வரேன். என்னை பத்தி பெருமையா பேசியிருக்கீங்க, பிரியாணி வாங்கிட்டு வரவா?
ஆமா ஆமா, பொறுத்து போயிருவோம்.
உம்
சில பல தப்புகள் செஞ்சாலும் நம்ம பொறுத்து போயிருவோம். பிரியாணி கேன்சல்
பிரியாணி இல்ல உனக்கு கஞ்சி தான் இன்னைக்கு போ.
அதுக்குதான் சொன்னேன் எப்படி. சரி அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நாங்க சும்மா அப்படித்தான் உள்ளுலாய்க்கு உள்ளுலாய்க்கு பேசுவோம்.
உம் ஆமா, அதுவும் சரி ரைட்டு ஓகே. நாங்களும் ரொம்ப நேரம் இருக்க விரும்பல. எலெக்ஷன் இன்னைக்கு போய் எலெக்ஷன் போ எலெக்ஷனுக்கு போங்க, ஓட்டு போடுங்க.
பார்த்து எல்லாரும் ஓட்டு போட போங்க, கொடையோட போங்க, நிழல்ல நின்னு ஓட்டு போடுங்க, வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போங்க, தண்ணி குடிங்க, எல்லாரும் சூசிச்சு சூதானமா போய் ஓட்டு போட்டுட்டு வாங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, பாய்ங்க.
பாய்.